அமைச்சரின் வீட்டு முன்பாக நாம் தமிழர் கட்சியின் மிக முக்கியமான புள்ளியை வெட்டி படுகொலை செய்த சம்பவம் பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. மிகப்பெரிய ஒரு துயரமாக இது பார்க்கப்பட்டாலும் சட்ட ஒழுங்கு மீண்டும் மீண்டும் தமிழகத்தில் சரியில்லை என்பதை இது உணர்த்துவதாக தற்பொழுது செய்திகள் மூலமாக நம்மால் பார்க்க முடிகிறது. மதுரை மாவட்டம் செல்லூர் பகுதியை சேர்ந்த பாலசுப்பிரமணியன் என்பவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தற்பொழுது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. மதுரை வடக்கு தொகுதி துணைச் செயலாளராக இருந்த பாலசுப்பிரமணியனை அடையாளம் தெரியாத நபர்கள் வெட்டி கொன்ற சம்பவம் அதிகாலையில் நடைபயிற்சி சென்று கொண்டிருந்த பொழுது இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தப்பிக்க முயன்ற பொழுது ஓட ஓட வெட்டி கொல்லப்பட்ட இந்த சம்பவம் சினிமாவை மிஞ்சும் அளவிற்குத்தான் தற்பொழுது நமது கண்களில் கண்ணீர் வரும் அளவிற்கான செயல்கள் ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக மக்களவைத் தேர்தல் முடிந்ததற்கு பிறகு கள்ளச்சாராய மரணம், ஆம்ஸ்ட்ராங்கின் படுகொலை, அதுவும் தற்பொழுது ஒரு வாரம் கூட பூர்த்தியாகவில்லை. அமைச்சர் பழனிவேல் தியாகராஜனின் வீட்டிற்கு அருகாமலேயே இந்த அதிர்வான மிகப்பெரிய ஒரு கோர சம்பவம் நிகழ்ந்திருப்பது மிகப்பெரிய ஒரு மனவேதனையை ஏற்படுத்தியிருக்கிறது. நாம் தமிழர் கட்சி நிர்வாகி கொலை தொடர்பாக மதுரை கமிஷனர் நேரடியாக விசாரணை நடத்தி வருகிறார். கொலை செய்யப்பட்டவர் மூன்று கொலை வழக்குகள் தொடர்புடையவர் என அரசு தரப்பில் கூறப்படுகிறது. குடும்ப பிரச்சினை காரணமாக கொலை நடைபெற்றுள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் காவல்துறையினர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசியல் பிரமுகர்கள் அடுத்தடுத்து கொலை செய்யப்படுவது, கொலைவெறி தாக்குதலுக்கு ஆளாவது பொதுமக்களுக்கிடையே அச்சத்தை ஏற்படுத்துவதாகவும் சட்ட ஒழுங்கின் நிலை குறித்து கேள்வி எழுப்பப்பட உள்ளதாகவும் தற்பொழுது செய்திகளை நமது கண்ணால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி எவ்வளவுதான் மோசமாக இருந்தாலும் கடைசி நேரத்தில் திமுகவினர்கள் பணத்தை கொடுத்து வெற்றியடைவதற்கான வழிகள் என்னவாக இருக்கிறது என்பதை நன்கு புரிந்து கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை பொறுத்தளவிற்கு எது எப்படி வேண்டுமானாலும் போகட்டும், கடைசி நேரத்தில் திமுக அரியணை ஏறிவிடும். ஒரு ஓட்டிற்கு ஐந்தாயிரம் முதல் பத்தாயிரம் ரூபாய் வரை கொடுத்து மக்கள் மனதை மாற்றி கட்சியில் இவர்கள் மீண்டும் பதவி வெறிக்காக மக்களை ஒரு ஆயுதமாகத்தான் பயன்படுத்தி வருவதாக தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள், தொண்டர்கள் இவர்களது அனைவர்களது பங்களிப்பும் திமுகவிற்கு அயராத பணியாக இருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் அதனால் அவர்களுக்கு ஆதாயம் இருப்பது மட்டும்தான். கொலை கொள்ளை சம்பவங்கள் கூலிப்படைகளை திமுகவினர்களின் கட்டுப்பாட்டில் இருப்பதன் காரணமாகத்தான் தனக்கு எதிராக பேசக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தும் விதமாக தற்பொழுது கொலை சம்பவங்கள் நடைபெற்று வருவதாகவும் பாசிச ஆட்சிதான் தற்பொழுது தமிழகத்தில் நடைபெற்று வருவதாகவும் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இது போன்ற நிகழ்வுகள் மீண்டும் மீண்டும் தமிழகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சட்ட ஒழுங்கை பார்க்கிறாரா அல்லது பொம்மையாகத்தான் செயல்படுகிறாரா என்ற கேள்வியையும் தற்பொழுது சீமான் அவர்கள் கேட்டுள்ளார். தமிழகத்தை பொறுத்தளவிற்கு மிக முக்கியமான ஒரு கேள்வியாக எழுப்பப்படுவது தொடர்ச்சியான இந்த வன்கொடுமைக்கு யார் காரணம்? தமிழகத்தை பொறுத்தளவிற்கு ஸ்டாலின் அவர்களது ஆட்சி சீரோவாகத்தான் இருக்கிறது. எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லை. மக்கள் அச்சத்தில் தான் இருக்கிறார்கள். தைரியமாக வெளியே செல்வதற்கு பயப்படுகிறார்கள் என்பதற்கேற்ப செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு மிக மிக மோசமான அரசு தமிழகத்தில் ஆட்சி செய்து வருகிறது. தமிழக மக்கள் பணத்தை பெற்றுக்கொண்டு ஓட்டுக்களை செலுத்தாத வரைக்கும் தமிழகத்தில் இதுபோன்ற நிலைமைதான் இருக்கும் என்றும் அவர் கூறியுள்ளது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள்.